Welcome to நறுமுகை Organics. நறுமுகை ஆர்கானிக்ஸ்ல எள்ளு பொடி, கொள்ளு பொடி, இட்லி பொடி, முருங்கைத்தழை பொடி, ரச பொடி, தலரச பொடி, மல்லி மல்லித்தூள், கரம் மசாலா, கறிமிளகாய் தூள், தனி மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள்.
கிடைக்கும்.
கூந்தல் பராமரிப்புக்கு சீகக்காய் தூள் இருபதுக்கு மேற்பட்ட பொருட்கள் போட்டு அரைச்சிருக்கிறோம். அரப்பு தூள் கூந்தலுக்கு முடி வளர்ச்சியை தூண்டி முடி நல்லா வளரும். இருபத்தி ஒரு போட்டு அரைச்ச சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடுற சத்து மாவு, ஆரோக்கியம் நிறைந்தது. முதல் தரமான சுத்தமான சல்பர் இல்லாத தேங்காயிலிருந்து தயாரிக்கப்பட்ட தேங்காய் எண்ணெய். அது மட்டும் இல்லாமல் பசு நெய், சுத்தமான பசு நெய்யும் கிடைக்கும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி உண்ணும் அதிரசம், எள்ளுருண்டை, முறுக்கு, மிக்சர் ஆகியவற்றை நம் எங்களிடம் கிடைக்கும். உங்களுக்கு பொருட்கள் வேணும்னா கீழே தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பொருட்கள் வேணும்னா.